இறைவானியர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். யூஸ்வலாக மாத பலன்கள் பார்த்துருப்பீங்க, வார பலன்கள் பார்த்துருப்பீங்க. அதை தாண்டியும் குறிப்பாக எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் என்ன நிகழ காத்திருக்கிறது, போன மாதம் நிகழும்னு சொன்னதெல்லாம் எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம். இன்னொரு சாரி எனக்கு நடந்துருச்சே, போன மாதம் அவங்க சொன்னது கரெக்டாக இருந்துச்சே அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம். அப்போ எது தீர்மானம் பண்ணுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் தீர்மானம் செய்யுது. நீங்கள் நானும் ஒரே நட்சத்திரமா இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு வேறு தன்மையும் எனக்கு வேறு தன்மையும் கூட வரும். அது உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கான அமைப்பாக இருக்கும். எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பேன், நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு மிகச்சிறந்த வலுவும் மிகச்சிறந்த தன்மையும் சக்தியும் அதிகம் உண்டு அப்படின்னு. அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா மீன வீட்டில் நடுநாயகமா இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி அப்படின்னாலே சனியுடைய ஆளுமை பொருந்தி ஆகச்சிறந்த நட்சத்திரம். அதை தாண்டியும் உத்திரட்டாதி அப்படின்னாலே காமதேனுன்னு அர்த்தம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, என்னதான் சனி மோசம்னு சொன்னாலும் என்னதான் சனி கெட்டவர்னு சொன்னாலும் அவருடைய நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, பூசம், மிகச்சிறந்த நல்லதுக்கெல்லாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரமா கருதப்படுறது இந்த பூசம். எல்லா மகான்களையும் உருவாக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அனுஷம். எல்லா செல்வங்களையும் தரக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி. அப்ப சனி தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறான்றதை நம்புங்க. சனி கெட்டவரெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆனா ஒரே ஒரு விஷயம், நீதி நேர்மை தவறுனா மட்டும் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கான கர்ம வினையை போக்குவதற்கான அத்துணை காரியங்களும் தன் கையில் எடுத்துக்கொண்டு கெட்ட பேர் வாங்கினாலும் பரவாயில்லன்னு ஓயாம ஒழிக்காம சலிக்காம தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு செஞ்சுட்டு இருக்க ஒரே பிளான்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சனி தான். அவருடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்தி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகிறது? பயங்கர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஏற்கனவே வந்து ராசியிலையும் ராசின்ற நம்ம ஒன்றாம் இடம் இடத்த லக்னத்துலையுமே வந்து சனி வந்து உட்காந்தாச்சு. பத்தாவதுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி வேற கொஞ்சம் நீச்சமாகி இருக்கிறார். ஓகே, மூன்றாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு, அதனால கவலையே பட வேணாம். முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். நிறைய பேருக்கு டிராவல் அதிகரிக்கக்கூடிய காலம், நிறைய டிராவல், நிறைய அலைச்சல், இங்கே போகிறது அங்கே போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறதுன்ற மாதிரி நிறைய அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த மே மாதம் இருக்கு. அதை தாண்டியும் சூரியன் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் குடன் ரோக சத்ருன்னு சொல்லுவோம். குணரோக சத்ரு குடையப்பட்டவர் வந்து உச்சமாகிறது அப்படின்றது கொஞ்சம் கடன் வாங்குதல், இல்லை கைக்கு உங்க ஆய்க்கும் பத்தலைன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ குணரோக சத்ரு அப்படின்ற இடத்துல ஆறாம் வீட்டு அதிபதியானவர் வந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டில் உச்சமடைஞ்சிருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் வாயால் வம்ப விலக்கி வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக பேச வேண்டிய நேரம் தான். ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியிலேருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தயவு செஞ்சு இரண்டாம் இடம் சொல்றது குடும்பம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் சொந்த பந்தங்களுக்கு இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அந்த இடத்துலலாம் அப்படியே ராசிநாதன் டிரான்சிட் ஆகும்போது சொந்த பந்தங்களிடம் மிகுந்த கவனம் தேவை. பேசுகிற வார்த்தையில் யார் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. மற்றபடி செய்தொழில் அபரிவிதமான வெற்றி இருக்கும். ஏழரை சனியா, ஜென்ம சனியா, பயப்பொண்ணுமா அப்படின்லாம் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இப்பதான் உங்க மேல மதிப்பு மரியாதைலாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி இருக்கிற இடமே ஞானத்தை கொடுக்கக்கூடிய வள்ளலான குருவின் வீடு. அப்ப சனியும் எப்படி இருப்பாரு? ஞானத்தை போதிக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். நம்ம ஒரு வாடகை வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, வீட்டு ஓனர் யாரா வேணா இருக்கலாம். நம்ம ஃப்ரெண்டை கூட்டு வரும்போது என்ன சொல்லுவோம்? இது என் வீடுன்னு தானே சொல்லுவோம். ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டு கிட்ட தான் இது வந்து என்னோட வாடகை வீடுன்னு சொல்லுவோம். இல்லை யாரையாவது ஒருத்தவங்க கூட்டு வரீங்கன்னா, என் வீட்டுக்கு வாங்க வாங்க, காஃபி குடிக்க வாங்க, டீ குடிக்க வாங்கன்னு தான் சொல்லுவீங்க. வரும்போதெல்லாம் இது என் வீடு என் வீடெல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் எங்கே வாடகைக்கு கூடி இருந்தாலும் அந்த ஃபேன் உங்களுது, அந்த லைட் உங்களுது, உங்கள் டிவி உங்களுது, அங்கே இருக்க எல்லாமே உங்களுக்கு தான். அப்படிதான் நினப்பில் தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. உங்களுடைய இயக்கமும் அப்படிதான் இருக்கும். அப்படிதான் நிம்மதியாக தூங்குவீங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ மீனம் அப்படின்ற வீட்டுக்கு மிஸ்டர் சனி வருகை புரிந்திருக்கிறார். அப்போ அவர் தன்னுடைய சொந்த வீடாக கருதி அவர் தன்னுடைய இயக்கங்களை செயல்படுத்த ஆரம்பிப்பார். அப்போ அந்த சொந்த வீட்டின் தன்மை தான் அவரை இயக்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதான் ஜாதகம், ரொம்ப சிம்பிள். எந்த இடத்துல நீங்க இருக்கீங்களோ அந்த இடத்தின் தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வேலை இருக்கும். நீங்க உங்க வீட்டில் இருக்கும்போது ஆயா சோஃபால கால் மேல கால் போட்டு நிம்மதியா ஜாலியா உங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூம்ல இருக்கலாம். ஆனா இன்னொரு இடத்துக்கு போகும்போது அப்படி இருக்க முடியுமா? முடியாது. அப்போ இது வரைக்கும் மகரம் கும்பம்ன்ற ரெண்டு வீட்டுல ஆட்சி வீட்லயும் உச்ச வீட்லயும் அப்படியே ஆளுமை புரிஞ்சு அப்படியே ஆட்டம் காட்டின சனி இப்போ வந்து பொட்டி பாம்பா அடங்கி உட்காரக்கூடிய இடமாக இந்த மீன வீடு அப்படின்னு இருக்கும்போது மீனராசிக்காரர்கள் பெருசாலாம் ஏழரை சனி நினைச்சு கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன கேட்டா அது உத்திரட்டாதி நட்சத்திரங்களை கவலையே பட வேணாம். அதுவே சனியோட நட்சத்திரம். சனியால அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நிறைய அனுபவங்களை தரப்போகிறார். நிறைய கொஞ்சம் பயத்தை கிரியேட் பண்ண போகுது. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது வரும்போது உடல் சார்ந்த ஒரு பெரிய சங்கடங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயம், ஆறில் கேது பனிரெண்டில் நாகு, தனித்த ராகு தனித்த கேது, சத்ரு சம்ஹார நாசம் பண்ணக்கூடிய தன்மையை கேது கொடுப்பார். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஞானத்தை வேற போதிக்கும். வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய காலகட்டம்லாம் வரும். மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கை வந்து வேற மாதிரி அப்படியே ஜெட் வேகத்துல மாறுறதெல்லாம் நீங்களே பார்ப்பீங்க. நமக்கா இப்படியா அப்படின்ற மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. அது என்ன என்பதை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யும்.
இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றது ஒரு பதினைந்துலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கலாம். மிஞ்சி போனால் ஒரு முப்பது சதவீதம். அதுக்கு மேலே உங்கள் ஜனனகால ஜாதகம் அதை வந்து அது ஏற்றுக்கணும். அப்போ தான் வந்து அது பலன் கொடுப்பதாக பலன் கொடுக்கக்கூடிய தன்மையில் அமையும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்தி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான ஏஜில் பிறந்திருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்குமானா நடக்காது. ஆனால் இந்த கோச்சார கிரகங்கள் அதற்கான காரகத்துவத்தை அந்தந்த வயது தகுந்த மாதிரி அந்தந்த தசாபுத்தியில் அவர்களுக்கு அதை வழங்கி விட்டு போகும் அப்படின்றதுதான் உண்மை. சரியா? அதை காரணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோக பிராப்தி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் மிகச்சிறந்த கவனம் தேவை. உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் இல்லாம இனிமே திடீர்னு உங்களுக்கு கீழே ஒரு வேலைக்காரங்க போறது, உங்களுக்கு கீழே வந்து நீங்க கேட்ட ஸ்டாஃப் கொடுக்கறது, நீங்க ஒரு ஆளா பண்ணிட்டு இருந்த ஒர்க்கை இனிமேல் ஷேர் பண்ணி பண்றதுக்கு ஆள் வர்றது, இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூன்றாம் அதிபதி உச்சமாயிருக்காருல்ல, அப்ப முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக கூட காலம். மூன்றாம் அதிபதி வந்து சனியோட சேர்ந்து இருக்கும்போது அவர் உங்களுடைய அப்படியே நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. அப்ப லாபத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கும் போது உங்களுடைய முயற்சிகளால் கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்றது இயங்கும். இயல்பாவே சனியுடைய காரகம் தொழில் காரகம். ஸோ தொழில் மூலமாக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சொந்த தொழில் தொடங்கலாமான்ற மாதிரியான ஒரு தன்மையெல்லாம் மேலோங்கி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். நிறைய சொந்த தொழில் பண்ணலாமா, எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கு என்னெல்லாம் பண்றது, இல்லை பத்தாவதுக்கு வேற வந்து சனி டைரக்ட் பர்வியா ஏழாம் கண்ணியை பாப்பாரா, அது வேற உங்களோட மனைவி வச்சு தொழில் பண்ணலாமா, உங்களுடைய கணவரை வைத்து தொழில் பண்ணலாமா, ஒரு கூட்டாளிகளை வச்சு தொழில் பண்ணலாமா, பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான தன்மை இல்லாமல் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் பார்ட்னர்ஷிப்ல மட்டும் கவனம் கவனம் கவனம். நல்லா தெரியும்னா மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இல்லாட்டி இப்போதைக்கு அது வேண்டாம். ஸோ தொழிலில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம், வீட்டில் மிகுந்த கவ கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம். தூக்கத்தை மட்டும் கெடுத்துக்காதீங்க போட்டு. ஒன்றும் இல்லை, என்ன ஆகிட போகுது, எவ்வளவோ பார்த்தாச்சு. இந்த ஒரு ரெண்டு வருஷம் அந்த அம்மா தொண்டு வருஷம் அவ்வளோதானே. இப்போ இருந்தே அப்படியா இப்படியா அதுவா இதுவா அதுவாயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் நல்லவங்க தானே, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம கெட்டவங்களா இருந்தால் தான் கிரகங்கள் நம்மளுக்கு கெட்ட தன்மையை கொடுக்கும். நம்ம நல்லவங்களா இருந்தால் ஐயோ பாவம் அவன் நல்லவன், அவனை போய் எதுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு கிரகங்களும் நல்ல தன்மையாக இயங்க ஆரம்பித்துடும். நிறையா வந்து முன்னோர்களுடைய ஆசி பெறக்கூடிய நேரமாக இருக்கு. அதனால் அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. நான் யூஸ்வலி சொல்ல மாட்டேன், இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சொல்கிறேன். ராகு உட்காந்துருக்காரு, சுக்கிரன் உட்காந்துருக்காரு, சனி உட்காந்துருக்கிறார். ஒரு ஆறாம் தேதி வரைக்கும் புதன் இருப்பார், அதுக்கப்புறம் புதன் போயிடுவார். முன்னோர்களுடைய தர்ப்பணம் திதியெல்லாம் இருந்தால் அதை மறக்காம கொடுத்துருங்க. இல்லை அதெல்லாம் போய் நீங்கள் போயிட்டு வரதுக்கான அமைப்பெல்லாம் இந்த சூரியன் வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கு. அது சார்ந்த ஒரு தன்மை, அது சார்ந்த ஒரு அமைப்பெல்லாம் சூரியன் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் விட்டு போயிருந்தா அதெல்லாம் செஞ்சிருங்க.
என்ன பெருசாகிட போகுது? அதை மட்டும் கொஞ்சம் நேரம் எடுத்து இதை வந்து பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது ராகு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை ராகுனாலே பரம்பரை, ராகு கேதுக்களே வந்து பரம்பரையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் தான். பரம்பரை சார்பாக விட்டு போன வேலைகள்லாம் பண்ணக்கூடிய நேரத்தை இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டால் அதன் மூலமாக ஒரு ஆசையும் அதன் மூலமாக ஒரு அருளும் பெறக்கூடிய காலகட்டமாகத்தான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். சனினாலே வந்து அதுதாங்க குலதெய்வம் சனிதான். இப்போ இது எப்படி நான் எடுத்துக்கிறதுன்னு தெரில, இல்லை நீங்கள் எப்படி வந்து நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு தெரில. இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், நெகட்டிவ் சொல்றதுக்காக நான் ராசி பலன் சொல்லவே இல்லை. எந்த இடத்துல கவனம், எந்த இடத்துல சரி, எந்த இடத்துல ஓகேன்னு சொல்றதுக்கு தான் நட்சத்திர பலன்கள் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த சனி வந்து அமரும் போது சனினாலே குலதெய்வம் தானா, கொஞ்சம் குலதெய்வ கோயிலுக்கு போறதுலெல்லாம் ஒரு தடை கொடுப்பார். போகலான்னு நினப்போம், போக முடியாமல் போயிடும். அதுக்கு நம்ம மூத்தோர்களுடைய முன்னோர்களுடைய இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுடைய ஆசி வாங்கிட்டு போனால் அதை வந்து நம்ம ஜெயிச்சிட முடியும். இப்போ குலதெய்வத்துடைய ஆசி வாங்குவதற்கு கொஞ்சம் மெனக்கட்டு சிரமப்பட்டு வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த தடவை நிறைய செடி கொடிகள்லாம் பச்சியெல்லாம் பார்க்க போறீங்க. நிறைய செடி வளர்க்கறதுக்கான நேரம். தயவு செஞ்சு யாராவது இந்த யாராவது செடியெல்லாம் பிச்சு போடுற பழக்கம் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிடுங்க இந்த தடவை. இல்லைன்னா புதன் உங்களை வச்சு செஞ்சிடுவார். நல்லா ரோட்ல போகும்போது இந்த பூங்காலாம் போனால் பிச்சு போடுறது, இலைய செடியை பிச்சு போடுறதெல்லாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. முடியுன்றவங்க வீட்டுக்கு வெளியில் துளசி செடி வாங்கி நட்டு வையுங்கள். அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள இல்லை, வீட்டுக்கு வெளியில வைக்க முடிஞ்சா வைங்க. இல்லை பால்கனில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ள வேண்டாம். நடுஹாலில் கொண்டு வந்து சாமி ரூம் பக்கத்துல தான் விஷ்ணு வளர்த்தாதான் துளசி வந்து மகிமை தரும்னு சொன்னீங்கன்னா அது வேற மாதிரியான காரணியை கிரியேட் பண்ணி விட்டுரும். வீட்டுக்கு வெளியில் முடிந்தால் துளசியை நட்டு வைங்கள். துளசி செடி ஏதாவது ஒரு செடியை வாங்கி இந்த தடவை நட்டு வைங்க. அதுவும் பூச்செடியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஏன்னா மூணாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனாலே பூவை குறிக்கக்கூடியது. ரோஸ் செடியெல்லாம் வாங்கி வைங்க. இந்த தடவை ரோஸ் செடி வாங்கி வச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல அந்த செடி பூத்து அந்த எப்படி பூ சிரிக்கிறதோ அதன் மாதிரி வாழ்க்கையை சிரிப்பதற்கான அத்துணை வாய்ப்புகளையும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த உத்தியோக பிராப்தி மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் போட வேண்டிய காயம்தான். நீங்க ஒரு இருபத்தைந்து வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரராக இருந்தால் சொந்த தொழில் செய்யலாமா, வேலையை விட்டுட்டு வந்துடலாமா, ரிசைன் பண்ணிடலாமா, வேலை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தன்மையை போட்டு உங்களை போட்டு உழட்டு உழட்டு உழட்டுன்னு உழட்டிகிட்டே இருக்கும். ஒரு வேலை இருந்தால் மட்டும் அடுத்த வேலையை விடுங்கள், இல்லை என்றால் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகம்ன்ற இடத்தை இண்டிகேட் பண்ணும்போது what ever it is உங்கள் நேச்சுரல் ஹாரோஸ்கோப் என்ன சொல்லுதோ அதில் ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். அதில் கொஞ்சம் கண்டிப்பான கவனம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் தேவை.
போயிட்டு வர வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் வண்டி வாகனங்கள் கவனம் தேவை. வண்டி மாற்றுறது, திடீர்னு ஆயில் சர்வீஸ் பண்ணுறது, வண்டி கொஞ்சம் மக்கர் பண்ணுறது, ஸ்டார்ட் ஆகாமல் நடு ரோட்டில் அடிக்கிறது, வண்டி வீட்டிலேருந்து எடுக்கும் போதே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வண்டி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சர்வீஸ்லாம் விட்டு வச்சுக்கோங்க. திடீர்னு போகும்போது வண்டி பெட்ரோல் இல்லாமல் நிற்கிறது, ஆயில் இல்லாமல் நிற்கிறது, ஏன் ஸ்டார்ட் ஆகுன்னு தெரியாமல் நிற்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் அது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராசிநாதன் போய் நான்காம் இடத்தில் அமரப்போகிறார். நான்காம் இடமே வண்டியை குறிக்கக்கூடிய இடம் தான். அதெல்லாம் பொறுத்து தான் சொல்கிறேன். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறையோடு இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஐம்பது வயதுல இருந்து ஒரு எழுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கவலையே பட வேணாம். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு மனதளவில் ஒரு சின்ன சின்ன குழப்பம், மனதளவில் சின்ன சின்ன ஏமாற்றம், இது இப்படி நடந்திருக்க வேண்டாமே, இப்படி நடந்துருச்சே அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மையிலும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கர்மா சார்ந்து இயங்குறதுனால கொஞ்சம் கர்மிக்கலாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்குள் காலம் உங்களை தள்ளும். அது என்னன்றதை உங்களுடைய நாட்டல் அரசு தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. பட் கர்மம் சம்பந்த ஒரு விஷயத்துக்குள்ள நீங்கள் வந்து இணங்கிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினஞ்சு வரைக்குமே சூரியன் அங்கே கொடுப்பார். அதனால அதை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. என்ன வழிபாடு செய்ய வேண்டும்? மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு. ஏன்னா ஏற்கனவே இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருக்கும்போது அவரை தான் பிடிச்சாகணும். மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் இந்த தடவை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த செல்வாக்கையும் சொல்வாக்கையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வழிபாடாக கட்டாயமாக அமையும்.